Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம டிராபிக் போலீஸ் அருண் சீதா கிட்ட ஹனிமூன் போறத பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. இன்னும் கல்யாணமே பேசி முடிக்கல. ஆனா அதுக்குள்ள கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க ஹனிமூன் போறது அப்படிங்கிறத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துவும் மீனாவும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. நம்ம மீனா நான் போய் பூ வாங்கிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிடுறாங்க. நம்ம முத்து மட்டும்தான் உள்ளார இருக்கிறாப்ல. அந்த நேரம் பார்த்து போலீஸ் அருணுக்கும் ஒரு ஃபோன் கால் வருது. அவரும் ஃபோன் எடுத்துக்கிட்டு தனியா பேச போயிடுறாரு. இப்ப முத்துவும் அருணும் தனித்தனியா சந்திச்சுக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருமே பார்த்துட்டு கோவப்பட்டுட்டு இனிமேக்கு இங்க இருக்கக்கூடாது, நம்ம தனியா அழைச்சிக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு இங்க அருண் போய் சீதா கிட்ட வா அவங்க ரெண்டு பேர்த்தையும் வேற எங்கேயாச்சும் வர சொல்லு, இல்லைன்னா ஹோட்டல்ல போய் சந்திச்சுக்கலாம், அவன் இங்கேயும் தான் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம முத்துவும் சீதா வந்த உடனே அந்த போலீஸ் இங்கேயும் வந்துட்டான், அதனால சீதாவையும் மாப்பிள்ளையும் வர சொல்லு, நம்ம வேற எங்கேயாச்சும் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. சரிங்க முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அதுக்கப்புறம் அழைச்சிக்கிட்டு போவோம் அப்படின்னு போனா அங்க போய் பார்த்தா நம்ம சீதா டிராபிக் போலீஸ் அருணையே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இரண்டு பேரும் பார்த்துக்கிட்டு அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம முத்து எதுவுமே பேசவே இல்லை, அவர் மாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. சீதாவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஸோ என்ன மாமா அவர் மாட்டுக்கு போறாரு அப்படின்னு சீதா கேட்க, உங்க மாமா கிட்ட ஒரு போலீஸ் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாருன்னு சொன்னார்ல, அந்த போலீஸே இவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் வந்து பாத்தீங்கன்னா முத்துவை சமாதானப்படுத்துறதுக்காக போறாங்க. ஆனா மீனாவை கூட கார்ல ஏத்தாமையே நம்ம முத்து கிளம்பி போயிடுறாப்ல. இப்ப நம்ம மீனா நேரா போய் சீதாவையும் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம முத்து சீதாவோட வீட்டுல போய் சீதாவோட அம்மா கிட்ட நடந்த விஷயத்த எல்லாமே சொல்லி, இந்த மாதிரி அந்த பையன் சரியில்லை, என்கிட்டயே இவ்வளவு திமிருத்தனமா அதிகார துஷ்பிரயோகம் பண்றானா, அப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சீதாவை எப்படியெல்லாம் என்னெல்லாம் பண்ணுவான், டார்ச்சர் பண்ணுவான், அதனால வேணாம், சீதாவுக்கு நானே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம மீனாவும் சீதாவும் வராங்க. சீதா வந்த உடனே சீதாவோட அம்மா போட்டு பெரட்டி எடுக்கிறாங்க. ஏண்டி உனக்கு இதுதான் வேலையா, அங்க ஆஸ்பத்திரிக்கு நோயாளியா வந்தாங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட்டுட்டு அவங்க பையனை நீ காதலிச்சுக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லி சீதாவை பொல பொலன்னு பொளக்குறாங்க நம்ம சீதாவோட அம்மா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம மீனா எப்படியாச்சும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீதாவை தனியா அழைச்சிட்டு போய் மீனா கேட்கறாங்க, இல்ல நான் அவரை தான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவரை விட்டுட்டு நான் எப்படி வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா கவலைப்படாத, நான் உங்க மாமாவை சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் நம்ம மனோஜ நம்ம மொட்டை ஃப்ரெண்டு பார்க்க வந்திருக்கிறாப்புல. எப்படியாச்சும் மனோஜையும் அவரோட மனைவி ரோகிணியும் சேர்த்து வைக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இனிமேக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.